இன்றைய எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தை மூலியமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம் வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை தியானிக்கலாம். இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில தங்களுக்கு ஆறுதல் வேண்டும் என்று சொல்லி அநேக மனுஷர்களை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அநேகர் துன்பப்படுகிற வேளையில எனக்கு சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லைன்னு சொல்லி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த உலக மனுஷர்களிடத்துல நம்ம ஆறுதலை தேடும் பொழுதோ, நம்முடைய குறைகளை நம்முடைய துன்பங்களை சொல்லும் பொழுதோ அவங்க நமக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கொடுக்க போறது கிடையாது. எந்த ஒரு விதமான ஆலோசனையோ எந்த விதமான ஆறுதலும் நமக்கு அவர்களிடத்திலிருந்து கிடைக்கவே கிடைக்காது. இது உணராத ஜனங்கள் இப்படிப்பட்ட மனுஷர்களை தேடி இப்படிப்பட்ட மனுஷர்களுக்காக ஓடி அலைந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேதத்துல ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய துக்கமான ஒரு சூழ்நிலை, தனக்கு தன்னுடைய ஆயுசு காலம் முடிஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்ச நாட்கள்ல கூட அவர் எந்த மனுஷரிடத்துல சொல்லி அழாம தேவனை நோக்கி ஓடுறாரு. இந்த மனுஷன் யார் என்பதை நம்ம இந்த வேதத்திலிருந்து பார்க்கலாம். ஏசாயா 38வது அதிகாரத்துல 3வது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். ஆமாங்க, எசேக்கியா அன்றைக்கு தனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிமித்தமாக அவன் துக்கப்பட்டு கலங்கி அழுது கொண்டிருக்கிறான். வார்த்தை என்ன சொல்லப்படுதுன்னா, நீ உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் இனி பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அதை கேட்ட எசேக்கியா மிகவும் கலங்கி அழுதான். அவன் அழுத இடம் எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகம். எந்த மனுஷர்களிடத்துலயும் அவன் சொல்லி அழல, எந்த விதமான மனித தயவையும் அவன் நாடி போகல. அவன் செய்ததெல்லாம் தேவ சமூகத்துல தன்னுடைய உத்தமத்தையும் தன்னுடைய உண்மையையும் வெளிப்படுத்தி ஆண்டவரிடத்துல முறையீடு செய்து விண்ணப்பம் பண்ணி அழுதான். அவனுடைய விண்ணப்பத்துக்கு தேவன் பதில் கொடுத்தாரு. அதே அதிகாரத்துல 5வது வசனம், நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீது தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருடம் கூட்டுவேன் அப்படின்னு ஆண்டவர் பதில் கொடுக்கிறாருங்க. மனுஷரிடத்துல அவன் ஒருவேளை அழுதிருந்தானா அவனுக்கு எந்த பதிலும் கிடைச்சிருக்காது, அவன் மரித்து போயிருப்பான். அவன் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணி அழுத வேளையில அவனுக்கு 15 வருடத்தை தேவன் கூட்டி கொடுத்தாரு. அது மாத்திரம் இல்ல, அடுத்த வசனம் விதமா சொல்லப்படுகிறது, நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன். இந்த இடத்துல ஆண்டுகளை கூட்டி கொடுத்தாரு. அது மாத்திரமில்ல, கர்த்தருடைய ஆதரவு அவனுக்கு கிடைத்தது. அவன் நிமித்தமாக அந்த நகரமும் ஆதரிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நாமும் கூட தேவ சமூகத்தை நோக்கி போய் அவரிடத்துல முறையீடு செய்வோமே, ஆனா அவருடைய தயவையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உணராத ஜனங்கள் இன்னைக்கு உணர்வடையும்படியாக இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து சொல்லலாம், நாங்க இதுவரைக்கும் ராஜா மனுஷர்களை நம்பி ஓடணும், ஆனா இன்றைக்கு நாங்க ராஜா உம்முடைய சமூகத்துக்கு தேடி வந்திருக்கிறோம்னு சொல்லி எல்லாம் அவரிடத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல தகப்பனே ராஜா, அப்பா இந்த எசேக்கியாவுக்கு ராஜா அப்பா நீங்க தகப்பனே 15 வருடத்தை கூட்டி கொடுத்தீங்க, விண்ணப்பத்தை கேட்டீங்க, கண்ணீரை கண்டீங்க ராஜா. அவனுக்கு பதில் கிடைச்சது தகப்பனே ராஜா. அவன் மனுஷர்களிடத்துல அழாம உம்மிடத்துல அழுது ராஜா தன்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்த பொழுது ராஜா அதற்கு அவன் பதிலை பெற்றுக்கொண்டதை நாங்க இந்த வேதத்துல அறிந்து கொள்ளுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அதே போல இந்த நாட்கள்ல கூட ராஜா இது வரைக்கும் நாங்க மனுஷரிடத்துல புலம்பி இருந்தாலும் இந்த நாள் முதல் ராஜா எங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான காரியத்தையும் உம்மிடத்துல சொல்லி உம்மிடத்துல இருந்து பதிலை பெற்றுக்கொண்டு உம்முடைய ஆதரவை ராஜா அப்பா நாங்கள் அப்பா கர்த்தாவை பெற்றுக்கொண்டு வாழ எங்களை நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களோடு இருந்து எங்களை நடத்துங்கப்பா. எசேக்கியாவுக்கு செய்த வண்ணமாய் நீர் எங்களுக்கும் செய்ய வல்லவர் என்பதை ராஜா இந்த நாள் எங்களிடத்துல வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்தும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமென்.